கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பர்கூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தாதம்பட்டி பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த முப்பது ஆண்டு காலமாக மண் சாலையாக இருந்த சாலையை கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐநூறு மீட்டர் தொலைவு மட்டுமே தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலையும் தற்போது ஜல்லிக்கற்கள் பெயர்ந்து சாலையில் உருண்டோடுகிறது. மேலும் இந்த ஊரில் ஊராட்சி மன்ற அலுவலகம், தபால் நிலையம், ரேஷன் கடை, அரசு நடுநிலைப்பள்ளி, இவ்வழியாகச் செல்லும் பள்ளி கல்லூரி வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் அத்தியாவசிய தேவைக்காக செல்லும் விவசாயிகள், முதியவர்கள் என நாள்தோறும் விபத்தில் சிக்குவதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தாதம்பட்டி ஊராட்சி மன்றம் அலுவலகம் மூலம் பல்வேறு அதிகாரிகளுக்கு மனுக்கள் அளிக்கப்பட்டு தற்போது அந்த சாலையை புதுப்பிக்க தேவையான தடையில்லா சான்று வழங்கலாம் என பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பெற்ற பிறகும் கிடப்பில் போடப்பட்டது. அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு ஜிங்கல்கதிரம்பட்டி சாலை முதல் கணக்குப்பிள்ளை கொட்டாய் வழியாக தாதம்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி வரை உள்ள ஒரு கிலோமீட்டர் சாலையை புதியதார் சாலையாக அமைத்துக் கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோருக்கு இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதை சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்கவில்லை என்றால் வரும் தேர்தலை புறக்கணிப்போம் என்று கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளார்.
இந்த ரோடு சரி, நான் பார்க்குறேன். இரு, இன்னொரு கார் வருது, இரு, ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். இரு இரு இரு, பண்ணுறேன் இரு பண்ணுறேன் இரு. முன்னாடி போங்க, கிட்டத்தட்ட நீங்கள் தள்ள தேவையில்லை, நீங்களே விழுந்துருவீங்க. புலம்பு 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 புலம்பு, ரோடு தான், அதுக்கு தான் இப்போ எடுக்கிறோம்.